அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய அச்சுத அஷ்டகத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். அச்சுதம் கேசவம் சத்யபாமாதவம் மாதவம் ஸ்ரீதரம் ராதிகாராதிதம் இந்திராமந்திரம் சேதஸா சுந்தரம் தேவகீ நந்தனம் நந்தஜம் சந்ததே. அச்சுதம் கேசவம் சத்யபாமாதவம் மாதவம் ஸ்ரீதரம் ராதிகாராதிதம் இந்திராமந்திரம் சேதசா சுந்தரம் தேவகீ நந்தனம் நந்தஜம் சந்ததே. இதன் பொருள், அழிவற்றவனும் மனக்கவலைகளை போக்குகின்றவனும் சத்தியபாமாவுக்கு நாயகனும் லக்ஷ்மிக்கு பதியும் லக்ஷ்மியை மார்பில் தரித்திருப்பவனும் ராதையினால் பூஜிக்கப்பட்டவனும் லக்ஷ்மிக்கு இருப்பிடமானவனும் மிக அழகு வாய்ந்தவனும் தேவகியின் புத்திரனும் நந்தகோபரின் பிள்ளையுமான ஸ்ரீ கோபாலனை மனதினால் தியானம் செய்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.